ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கேன். என்ன ஸ்நாக்ஸ்ன்னு பார்க்கலாமா? வாங்க. ஆல்ரெடி வந்து பஜ்ஜி மாவை கலக்கி வச்சுட்டேன். அடுப்பில் வந்து பானல் வச்சு எண்ணெயை ஊற்றி ஹீட் ஆகிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், அப்புறம் வெங்காயம் நல்லா போட்டிருக்கேன். போட்டு எண்ணெயில் போட்டு எடுக்கணும் பஜ்ஜி. நானும் நிறைய டைம்லாம் செஞ்சதில்லை, தான் ஃபஸ்ட் டைம் செய்யலான் இருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சுன்னு பார்க்கலாமா? சூடாயிடுச்சு, போடலாமா? வாழைக்காய், கத்திரிக்காய் எதை வேணாலும் போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும். நானும் ஏற்கனவே ஒரு டைம் ஃபஸ்ட் டைம் போட்டுட்டேன். இது வந்து ரெண்டாவது டைம் தான். நம்ம உப்பு கிப்பு எதுவுமே போட தேவையில்ல, அவங்களே வந்து எல்லாமே கலந்து கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து நல்லாயிருக்கு. இது நல்லா வெந்ததுக்கப்புறம் வந்து திருப்பி போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்தால் பஜ்ஜி ரெடி. வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, அப்புறம் வெங்காய பஜ்ஜி, மூணு மூணையும் கலந்து போட்டிருக்கேன் நான். இந்த பாருங்க, வாழைக்காய் போட்டாச்சு, உருளைக்கிழங்கு போட்டாச்சு. இங்கே பாருங்கள் வெங்காயம், வெங்காயம் உதிரி உதிரியாக போகும். இங்கே பாருங்கள், இது வந்து ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டாச்சு. நல்லா வெந்துருச்சு ஆட்டுங்குது, தெரியுதுங்களா? நல்லா வெந்துருச்சு. நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்தால் பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி ரெடி. நல்லா வெந்துச்சு. நல்லா வந்து எண்ணெயை வந்து நல்லா வடிகட்டி எடுக்கணும். பாருங்க, நானும் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பார்த்ததில்ல, ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்க்குறேன். அன்றைக்கி ஒரு நாள் போட்டேன், ரெண்டாவது ரெண்டாவது நாளாக இன்றைக்கி இன்றைக்கி தான் போடுறேன். இன்னொரு அடிசல் போட்டுக்கலாமா?
ஒரு ஈவினிங் டைமில் இது மாதிரி பஜ்ஜி போட்டுட்டு டீயோ அல்லது காஃபியோ வச்சு குடித்தா ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப ரொம்ப நல்லதில்ல, டைம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.